வணக்கம். அடுத்த விளையாட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது ரோல் ப்ளே. ரோல் ப்ளே அப்படின்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம குழந்தைகள் வந்து செஃப் மாதிரி, அதாவது சமையல் செய்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சமைக்கிற மாதிரி, சமைச்சு சர்வ் பண்ணுற மாதிரி விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் டீச்சர் விளையாட்டு விளையாடுவாங்க, கையில் பெரம்பெல்லாம் வச்சுட்டு. நம்மெல்லாம் சின்ன வயசில் இந்த டீச்சர் விளையாட்டெல்லாம் விளையாண்டுருப்போம். 4 பிள்ளைகளை வச்சுட்டு அவங்களுக்கு நம்ம படிப்பிக்கிற மாதிரியும் நம்ம எழுதி சொல்லி கொடுக்குற மாதிரி இந்த மாதிரி விளையாட்டுக்கள் விளையாடுவோம். செஃப் விளையாட்டு விளையாண்டுருப்போம். இந்த பஸ்ஸில் டிரைவர் மாதிரி டிக்கெட் கொடுக்குற மாதிரி குழந்தைகள் வந்து பார்க்குற ஒரு விஷயத்த அவங்க போலியாக ப்ரிட்டன் பண்ணி அவங்க அந்த ரோலை எடுத்து அவங்க ப்ளே பண்ணுவாங்க. மற்ற பிள்ளைகளோட சேர்ந்து அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து விளையாடுவாங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வீட்டில் இருக்க குழந்தைகள் இருக்காங்கல்ல, வீட்டில் வளர்கிற, இப்போ முன்னெல்லாம் வந்து குழந்தைகள் நண்பர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு சேர்ந்து விளையாடுறதுக்கு, அவங்களோட ஷேர் பண்ணுறதுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பெரும்பாலும் பிள்ளைகளோட விளையாடுறது பேரண்ட்ஸாக தான் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்களாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்க விளையாடுறது, அதுவும் இந்த ரோல் ப்ளே பண்ணும்போது இந்த பேரண்ட்ஸ் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த குழந்தைகளோட வயசுக்கு இறங்கணும். அது கொஞ்சம் கஷ்டம். அந்த குழந்தைங்களோட வயசுக்கு இறங்கி நம்ம விளையாடணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க, அவங்க எப்படி கதைக்கிறாங்க அப்படின்றத நோட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம விளையாடணும். அந்த ரோல் ப்ளே பண்ணும்போது நம்ம போயிட்டு இல்லை இப்படித்தான் செய்யணும், இப்போ செஃப் விளையாட்டு விளையாடணும், இப்படி தான் சர்வ் பண்ணணும், இப்படி தான் சமைக்கணும், இது என்னது இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு நம்ம இடத்துலேருந்து குழந்தைங்களுக்கு எந்த ரூல்ஸையும் போடக்கூடாது. பசங்க என்ன பார்த்தாங்களோ அதை நமக்கு சொல்லி அவங்க செய்கிற நேரம் அதை என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதை நிறைவேற்றி அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து விளையாடணும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அது கொஞ்சம் கஷ்டம் நமக்கு பசங்களோட வயசுக்கு இறங்கி நம்ம விளையாடுறது. அதனால இப்போ அதில் ஏன் கஷ்டம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, அவங்களோட மழலை, அவங்க கதைக்கிற சொற்கள் எல்லாமே வந்து அவங்களோட வயசொத்த சொற்களாக தான் இருக்கும். நம்ம கதைக்கிறது நம்மளோட மெச்சூர்ட் லெவலுக்குள்ள நம்ம கதைப்போம். அதனால தான் சொல்கிறேன், அவங்க விளையாடுற நேரம் கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுட்டு அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்றத ஒரு அம்மாவா ஒரு அப்பாவா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த விளையாடுறதுக்கு ரொம்ப இலகுவாக இருக்கும். இந்த ரோல் ப்ளே மூலம் அவங்களோட க்ரியேட்டிவிட்டி, கற்பனா திறன், அவங்களோட மெமரி பவர், அவங்க இந்த சொசைட்டியில் பார்க்குற விஷயங்கள், சூழலில் அவங்க என்ன என்னத்தை அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து நம்ம கவனிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த ரோல் ப்ளே பண்ணும்போது நான் முதல்ல சொன்ன மாதிரி குழந்தைட வயசுக்கு இறங்கி அவங்களோட லெவலுக்கு நீங்கள் விளையாண்டா அந்த ரோல் ப்ளே வந்து சக்ஸஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.